வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து காணவும் உங்களை வந்தடையவும் Tamilan Therukoothu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
மூஞ்சி வாயில.
இப்பெல்லாம் ஆசுக்காத மேல வைய.
இந்தா. அப்பா. அப்படியே போய் நான் ஒண்ணு சொல்றேன் கேளு. நீ வந்ததுனால இவ்வளவு உங்க மகாராஜா வந்திருந்தா இதோட மேலா செஞ்சிருங்க.
போய் மகாராஜா இடத்துல சொல்ற, அதே உனக்கு பண்ண கட்டி மகாராஜா வந்துட்டா செருப்பிலி அடிச்சுன்னு போனான்னு சொல்லு. எப்ப கூலிக்காருக்கா சம்பளம் கொடுக்காத அடிச்சு அடிச்சு முடக்கிறானா நயினாரு முட்டாளுன்னு போய் சொல்றா. போடா போ, போ, மூஞ்சில முடியாது, போ.
ஐயா என் சோக கதைய கேளு தாய்
கேளுங்கள் தாய் தந்தைமார்களே, இது மாதிரி செருப்பு மாலை போட்டவனுக்கு அவ்வளவு ஒரு அவமானம் படுத்தி அனுப்பிக்கிறாரு சந்திரசேகர் நயினாரை வச்சு. ஏன்னா நம்ம ஏழைகளா இருக்கிற அவன் பல கோடிக்கு சொந்தமான பொருள் நயினாரு. அந்த நயினாருக்காக செய்யக்கூடிய மந்திரி செஞ்சிருக்கிறான். இந்த மந்திரிக்கு வந்து உண்டான காணிச்சை உங்களுக்கு முடிஞ்சதே ஒண்ணு கொடுத்துட்டு போலாம், சென்று விடலாம். இப்படி ஒரு செருப்பு மாலை போட்டு போன கதிக்கு இதை பிச்சை எடுத்து பொழைச்சிக்கா. நீங்க யாரோ நான் தாய்மார்கள் பார்த்து போடுங்கம்மா.
ஐயா என் சோக கதைய கேளு தாய் கோலமே, ஐயா தாய் கோலமே. ஐயா கேட்டா உங்க மாமே. ஐயா என்ன ஒரு கல்யாணமே இருந்து எங்கோ சோக கதைய கேளு தாய் கோலமே, ஆமா தாய் கோலமே. ஐயா கேட்டா உங்க மாமே.
மகான்கார மகானோ மகான்கார் சார் உன் போல.
ஏப்பக்காரரா?
நேற்று அடுத்தது அனுப்பிச்சு விடுறேங்க. நேற்று அடுத்தது அனுப்பிச்சு விடு.
அவருக்கு 10 ரூபா போடுறாரு, இங்கே கொட்டிங்க. வேணாம்
ஐயோ ஐயோ ஐயோ, மகாராஜா
இப்படியா எனக்கு
மகாராஜா
ஏய், மத்தி பையன் போனானே
மகாராஜா
ஆள் கூட்டிட்டு வருவான், ஆள் கூட்டிட்டு வருவான்.
போனாமா, ஆளு கூட்டிட்டு வருவான், இன்னும் வரலையே.
மகாராஜா,
ஒரு பிச்சைக்காரனுக்கு நான் வந்து எச்ச கையிலேயே காக்கா ஓட்ட மாட்டான்.
ஆமா.
பிச்சைக்காரன் வந்து மகாராஜா மகாராஜா நான் காசு போடுவேனா?
அபயம் அபயம் ஐயா. ஐயோ ஐயோ, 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 மகாராஜா
ஏய், குழந்தைய மட்டும் பார்த்தா மந்திரி பையன் மாதிரியே இருக்கிறது.
மகாராஜா
ஆனா ஆளை பார்த்தா பிச்சைக்காரதானுங்க. யாருன்னே தெரியலையா? யார் யா பிச்சைக்காரா? ஏய், எதுக்கே வந்துங்கிறங்க?
மகாராஜா, ஐயோ மகாராஜா
அப்பா, ஏய் ஏய் ஏய், ஆமா மந்திரி, ஏண்டா ஏண்டா என்னடா அது?
மகாராஜா மகாராஜா, இங்கிருந்து நேரா போன மகாராஜா.
இருடா இருடா, இதெல்லாம் எடுத்துடலாம் இருடா.
சாமி,
ஆமாப்பா, என்னடா சாமி இதெல்லாம் இதெல்லாம் போட்டுக்கிட்டு சனி வந்தோம். ஏய் ஆமா, இதெல்லாம் பண்ணிருக்கிறாங்களே, யாரா யாரு இந்த மாதிரி பண்ணுது?
அந்த தேவையா கந்தாரு ஓடி மங்கமாக்கிறானே, அத கூலி பெண்ணுங்க.
கூலிக்காச்சுங்க.
கந்தார ஓடி அந்த குப்பை மாலம் கந்தார மங்க மாலம் அப்படியே நீ அலங்க வைக்கிறேன்னு தண்ணி ஊத்தி மகாராஜா செருப்பு மாலை போட்டாங்க.
செருப்பு மாலையவா?
உனக்கு வந்தனால இந்த மாலை
ஆ
ஓத்திய நீ வந்ததுனால இந்த மாலை போட்டு அனுப்புறேன்.
என்னன்றா மாலை போட்டு அனுப்புறேங்க.
அதே உங்க மகாராஜா வந்தா செருப்படியா அடிக்கிறான், செருப்படியா அடிக்கும்னு சொல்ற மகாராஜா.
வந்தா செருப்புலே வா, இந்த செருப்புலே வா. வா வா வா. ஏண்டா என்ன என்ன இவ செருப்புல அடிக்கிற சொல்லி இருக்கிறாங்களே, எதனால அவளை கருவான்?
மகாராஜா, அவங்களுக்கு எதனால அவங்களை தாழ்வு தெரியுமா? அவங்களுக்கு செல்லியம்மா குலதெய்வம் செல்லியம்மா செல்லியம்மான்னு அதனாலேயே அவங்களுக்கு கருவை ஆகி போச்சு மகாராஜா.
ஏய் ஏய், இதெல்லாம் எடுத்து போடுறான், எடுத்து போடுறான் சொல்றான், தூக்குடா சொல்றான். ஏய்,
இதுலயே அடிக்கிறாங்க,
நம்ம கோபத்துல ஏய், எதனால அவங்க அந்த மாதிரி கோபத்துல சொல்லி இருக்கிறாங்க?
இதுலயே அடிக்கிறாங்க. அந்த செல்லியம்மா குலதெய்வம்.
செல்லியம்மா குலதெய்வம் என்று சொல்லி, செல்லியம்மா நோம்புக்கு காசு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம மேல கோபத்துல பேசுறார்கள் இல்லையா?
ஆமா ஆமாங்க.
விடக்கூடாது, விடக்கூடாது.
ஓ எங்க?
எங்கே போக வேண்டும்? அந்த செல்லியை வசப்படுத்த வேண்டும். நம்ம செல்லியை நமக்கு வசப்படுத்தி கூலியாளுங்களை பூரா நமக்கு அடிமைப்படுத்தணும்.
ஓ ஆமாங்க, ஆமா, அடிமைப்படுத்த வேண்டும்.
அதனால நாம எங்க போக வேண்டும்?
எங்க?
வேலுமலையாளம், கொல்லிமலையாளம் சென்று மந்திரத்தை கத்தி அந்த செல்லியை வசப்படுத்த வேண்டும்.
ஆமாங்க, கொல்லி மலையாளம் செல்லி. ஆமா, சரிங்க.
புறப்படலாம் ஐயா.
வேண்டாம், மலையாள போறேன்னு சொன்ன உடனே எங்க போறேன்னு வந்து கேக்குறேன், நியாயமா?
சொன்ன உடனே திடீர்னு போறேன், நானும் கூட வருமா இல்லையா?
மகனே, ஏண்டா எனக்கு கூட நீ வரணும்டா.
அப்ப நான் வரணும்டா.
ஏன்னா நான் பூஜையில அமர்ந்து பூஜை செய்கிற போது அந்த பூஜைக்கு தகுந்த பொருள் எடுத்து கொடுக்கணும்.
ஆமாமா, அதனால நான் உன் கூட வரணும்டா.
வரணும்னா
என்னுடைய பொண்டாட்டி சொல்லிட்டு வரல வீட்டுல.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
சரி, மூணு சொல்லிட்டு வரேன்.
அப்ப நான் சொல்லிட்டு வர உங்களுக்கு இல்லையா?
ஒரு புத்தி உள்ள மந்திரி வேணும்ன்றது. ஒரு ராஜாவுக்கு பக்கத்துல அருகில் என்ன இருக்கணும்?
மந்திரி இருக்கணும்.
மந்திரி இருக்கணும். அதனால உங்களுக்காரி நீ சொல்லிட்டு வந்துடுற, நானே எங்க வீட்டுக்காரி சொல்லிட்டு போறேன்.
ஆமா, அப்ப ஆகட்டும், போய் ஆகட்டும்.
சீக்கிரமா போய் மருதேவி அழைச்சிட்டு வாடா.